உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மத்திய அரசு ஏலம் விட்டிருப்பதால் நமது அரிட்டாபட்டி சுற்றுப்பட்டத்தில் இருக்கும் கிராமத்தின் சார்பாகவும் அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இப்பொழுது மத்திய அரசு அந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் போன்ற பல்வேறு அது அந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஏலத்திற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்ற தீர்மானத்தையும் கிராமத்தின் சார்பாக இங்கே கொண்டு வரப்படுகிறது.
இது தள்ளி விட்டுறா ராஜா, தள்ளி விட்டுறா ராஜா. நீ என்னப்பா துளசி கொஞ்சம் உள்ள கொண்டு வா.
கிராம பொதுமக்கள் சார்பாக அந்த தீர்மானத்தையும் சிறப்பு தீர்மானமாக இந்த கிராம சபையில் ஏற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கு கை நீட்டாதுண்ணே. ஆ ஆ திரும்பி அங்கிட்டு திரும்பி அப்படியே அப்படியே இருங்க. ஓகேண்ணே.
ஏய், சத்தம் போடுங்க, எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஏ அது சண்டை போடாதீங்க.
அது வரும்ண்ணே. தம்பி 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 செல்லு உள்ள கொண்டு வராதா, டிவிக்கு எடுக்க.
டங்ஸ்டன் தொடர்பாக கொண்டு வர அரிட்டாபட்டி ஊராட்சி கொண்டு வர தீர்மானம் வந்து இன்று கிராம சபையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது வந்து திங்கட்கிழமை அன்று மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும்.
மக்கள்.
தமிழக அரசால் தமிழ்நாட்டிலேயே முதல் பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாபட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தற்போது மத்திய ஒன்றிய அரசால் சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறை மூலம் டங்ஸ்டன் கனிமம் இருப்பதாக கண்டறியப்பட்டு ஒன்றிய அரசால் ஏல நடைமுறைப்படுத்தப்பட்டு இந்துஸ்தான் ஜிங்க் என்ற தனியார் நிறுவனம் ஏலம் எடுத்து செயல்பட்டு வருவதா வர இருப்ப வர இருப்பதாக செய்தித்தாளில் வெளியிடப்பட்டது.
போனேன், உள்ள போனேனே.
அதனை கண்டித்து கிராம மக்கள் சார்பாக இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கான ஒன்றிய அரசின் ஏல அறிவிப்பை ரத்து செய்ய தமிழக அரசு தடுத்து நிறுத்தி தகுந்த நடவடிக்கை எடுத்து மக்களின் வாழ்வாதாரத்தை, பல்லுயிர் தளத்தை, சூழலையும் பாதுகாக்க வேண்டும் பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. இனி வரும் காலங்களில் மத்திய மாநில அரசு திட்ட மத்திய மாநில அரசு திட்டங்களில் மதுரை மண்டலத்தில் உள்ள தொல்காப்பிய தொல்லியல் சின்னங்களையும் பிரதான அடையாளங்களையும் பாரம்பரியம் சார்ந்த நடைமுறைகளையும் பல்லுயிர் சூழலையும் நிலத்தடி நீரையும் பாதுகாக்கும் வகையிலும் வனப்பகுதிகளை பாதுகாக்கும் வகையிலும் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய தமிழ் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்குமாறு இத்திட்டத்தின் மூலம் தீர்மானம் வைக்கப்படுகிறது.